Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை தேவ செய்தி Pastor K. Moses Mariappan, Madurai. Salvation of India Ministries மற்றும் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்காக பல உதவிகளை செய்து வரும் உங்கள் அன்பு சகோதரர் பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன் அவர்கள் முற்றிலும் பார்வையற்றவர். அரசு விதிமுறைகளின்படி நடத்தப்படுகிற இந்த ஊழியத்திற்காக உங்கள் உதாரத்துவமான உதவிக்கரங்களை தாருங்கள். எங்கள் ஊழியங்களில் நடைபெறுகிற ஆவிக்குரிய கன்வென்ஷன்கள், வீட்டு கூட்டங்கள், அழைக்கின்ற சபையில் தேவ செய்திகளின் மூலமாக கிடைக்கும் உதாரத்துவமான காணிக்கைகளால் இந்த ஊழியங்கள் நடைபெறுகின்றன. உங்கள் சபை கூட்டங்களுக்கும் வீட்டு கூட்டங்களுக்கும் ஜெபங்களுக்கும் போதகரை தொடர்பு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ளுங்கள். Pastor K. Moses Mariappan, cell 9360383940.
இந்த நல்ல நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே உங்கள் யாவரையும் வாழ்த்துவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறான். ஆகையினாலே இந்த நாட்களிலும் கூட நாம் அவரை ருசிக்கின்றபடியினாலே அவர் நம்மை எமைப்பொழுது கைவிட்டாலும் இறுக்கமான இரக்கங்களிலே அணைத்துக் கொள்ளுகிற தேவன். இந்த பாடுகளின் நாட்களிலும் அவரை நினைக்கும்படியாக, துதிக்கும்படியாக, ஸ்தோத்திரிக்கும்படியாக அவர் நமக்கு கிருபைகளை, இரக்கங்களை தந்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவச்சனமே, இந்த சிலுவை நாட்களிலே சிலுவை தியானங்களை செய்து கொண்டிருக்கிற நாம் அந்த சிலுவை பற்றிதான ஒரு அருமையான பாடலை, சிலுவை சுமந்து வந்த உருவம், சிந்தின இரத்தம் புரண்டோடுதே நதி போலவே பாய்கின்றதே என்கிறதான ஒரு அருமையான பாடலை ஒரு 3 கவியை பாடி ஆண்டவர் சொன்ன ஒரு சில வார்த்தைகளை நினைவு கூர்ந்து நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? இப்பொழுதும் கூட ஒரு அருமையான பாடலை நாம் கேட்போம். சிலுவை சுமந்த உருவம், சிந்தின ரத்தம் புரண்டோடுதே, நதி போலவே பாய்கின்றதே, நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா.
சிலுவை சுமந்த உருவம் சிந்தீன ரத்தம் புரண்டோடுதே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. சிலுவை சுமந்த உருவம் சிந்தீன ரத்தம் புரண்டோடுதே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. பொல்லா உலக சிற்றின்பங்கள் எல்லாம் அழியும் மாயை. பொல்லா உலக சிற்றின்பங்கள் எல்லாம் அழியும் மாயை. காணா நிலையான சந்தோஷ பூவில் கர்த்தாவின் அன்பண்டை வா. ஆ காணாய் நிலையான சந்தோஷ பூவில் கர்த்தாவின் அன்பண்டை வா. சிலுவை சுமந்த உருவம் சிந்தீன ரத்தம் புரண்டோடுதே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு வண்டை வா, நம்பி இயேசு வண்டை வா. ஆத்தும மீட்பை பெற்றிடாமல் ஆத்மம் நஷ்டம் அடைந்தாள். ஆத்தும மீட்பை பெற்றிடாமல் ஆத்மா நஷ்டம் அடைந்தாள். லோகம் முழுவதும் ஆதாயமாக்கியும் லாபம் ஒன்றும் இல்லையே. லோகம் முழுவதும் ஆதாயமாக்கியே லாபம் ஒன்றும் இல்லையே. சிலுவை சுமந்த உருவம் சிந்தீன ரத்தம் புரண்டோடுதே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு அண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. தாகமடைந்த எல்லோருமே தாகத்தை தீர்க்க வாரும். தாகமடைந்த எல்லோருமே தாகத்தை தீர்க்க வந்தார். ஜீவ பரிகாரி கர்த்தர் இயேசுநாதன் ஜீவன் உனக்களித்தார். ஆ ஜீவ பரிகாரி கர்த்தர் இயேசுநாதன் ஜீவன் உனக்களித்தார். சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடுதே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடுதே. எனக்கு அன்பான தெய்வச்சனமே, இந்த உலகத்தில் ஆண்டவர் வந்தார், வாழ்ந்தார், சிலுவையில் அடிக்கப்பட்டார் என்று நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் இது எல்லாமே இயேசுநாதருக்கு தெரியாமல் நடந்த ஒரு சம்பவமா என்று கேட்டால், நீங்கள் மார்க்கு எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 31வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போதும், 10வது அதிகாரங்களை படித்து பார்க்கும்போதும், லூக்கா எழுதின சுவிசேஷம் 22வது அதிகாரத்தை நீங்கள் படித்து பார்க்கும்போதும், மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை படித்து பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக தெரியும், மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார் என்று போடப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அதே ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53வது அதிகாரம் 10வது வசனத்தை நாம் பார்க்கின்ற போது, கர்த்தர் நமக்காக தன்னை நொறுக்குவதற்கு சித்தமானார் என்று போடப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். எனக்கு அன்பான தேவச்சனமே, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் அவருக்கு தெரிந்தும் ஏன் அவர் இந்த உலகத்திற்கு வந்தார்? நீங்களும் நானும் சமாதானமாக வாழ வேண்டும் என்பதற்காக, நீங்களும் நானும் சந்தோஷத்தை பெற வேண்டும் என்பதற்காக, நீங்களும் நானும் இந்த உலகத்திலே தரித்திர வாழ்வை விட்டு ஐஸ்வர்யவனாக ஆகும்படி நமக்காக அவர் பலியானார். ஆனால் இன்றைக்கு இதை எத்தனையோ முறை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம், எத்தனையோ முறை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் வாழ்க்கையிலே ஒரு பெரிய பிரச்சனை வந்தவுடனே மிகுந்த சோர்வு நாம் ஒவ்வொருவருடைய மாம்சத்திலும் ஏற்படுகின்ற காரியங்களை நாம் பார்க்கின்றோம். இதைத்தான் நான் பார்க்கும்போது இந்த நாளிலே நான் உங்களோடு வைக்க வேண்டிய சுருக்கமான வார்த்தையை எனக்கு நினைப்புக்கு வந்தது.
தேவன் கொடுத்த வார்த்தை எரேமியாவுக்கு அடுத்த புஸ்தகம் புலம்பல் என்று ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அதில் 3வது அதிகாரம் 37வது வசனத்தை நாம் படித்து பார்க்கின்ற போது, ஆண்டவர் கட்டளையிடாதிருக்க காரியங்கள் சம்பவிக்கும் என்று சொல்லுகிறவர் யார்? 38, உன்னதமானவருடைய வாயிலிருந்து தீமையும் நன்மையும் புறப்படுகிறது இல்லையோ என்று சொல்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த உலகத்திலே வந்த ஆண்டவருக்கும் தன்னுடைய வாழ்க்கையிலே நடைபெறுகின்ற ஒவ்வொரு சம்பவங்களும் தெரிந்திருந்து தீர்க்க நாள் உரைக்கப்பட்டு தீர்க்க நாள் தெரிவிக்கப்பட்டு இந்த உலகத்திற்கு வந்தார். அவரே அதை வாய்மொழியாக மொழிந்தார் என்பதும் நமக்கெல்லாம் தெரியும். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட போராட்டங்களாக இருந்தாலும், எப்படிப்பட்ட நன்மைகளாக இருந்தாலும், எப்படிப்பட்ட தீமைகளாக இருந்தாலும் ஆண்டவர் கட்டளையிடாமல் இருக்க காரியங்கள் ஒரு நாளும் சம்பவிக்கிறது இல்லை. ஆகையினால் இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பான தேவச்சனமே, ஒருவேளை நீங்கள் கணவனை இழந்தவர்களாக, மனைவி இழந்தவர்களாக, பிள்ளைகளை பிரிந்தவர்களாக பலவிதமான சூழ்நிலைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவச்சனமாக இருக்கலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒன்றை சொல்கிறேன். இந்த உலகத்திற்கு வந்து உங்களுக்காய் பலியாகி, உங்களுக்காய் மரித்து, உங்களுக்காய் அடக்கம் பண்ணப்பட்டு, உங்களுக்காய் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்த அவருடைய வல்லமையின் செய்திகளை அவரே சொன்னதைப் போல, இந்த உலகத்தில் உங்களுக்கு பிறக்குவதற்கு ஒரு காலம், இறப்பதற்கு ஒரு காலம், அழ ஒரு காலம், நகைக்க ஒரு காலம், கொல்ல ஒரு காலம், குணமாக்க ஒரு காலம், நட ஒரு காலம், நட்டதை பிடுங்க ஒரு காலம், நடனம் பண்ண ஒரு காலம், சேர்க்க ஒரு காலம், செலவழிக்க ஒரு காலம், கற்களை குவிக்க ஒரு காலம், அதை எரிந்து விடுவதற்கு ஒரு காலத்தை என் தேவன் தீர்மானித்திருப்பார். ஆகையினால் ஆண்டவர் கட்டளையிட்டு எனக்கு வந்திருக்கிற துன்பமானாலும் நேரிடுகிறது, ஆண்டவர் கட்டளையிட்டு எனக்கு வருகின்ற சந்தோஷமாகவோ இருந்தாலும் அது வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நீங்கள் உங்கள் மனதிலே இந்த வசனத்தை கேட்டு தைரியமாக உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி நடை போட நீங்கள் தீர்மானிப்பீர்கள் என்றால், தேவன் என் வசனத்துக்கு கீழ்ப்படுகிற மகள், என் வசனத்திற்கு கீழ்ப்படுகிற மகன் என்று சொல்லி உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு வசனம் கூட ஆதியாகமங்களின் புஸ்தகம் 41வது அதிகாரம் 32வது வசனத்தை பாருங்கள். யோசேப்பு பேசுகிற ஒரு காரியம், எந்த காரியத்தையும் தேவன் நிச்சயிக்கிறார் என்று சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகையினால் இந்த நாட்களிலே குழப்பங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள், வேதனைகள், கண்ணீர்கள் இல்லாத இந்த உலகத்தை நாம் பார்க்க முடியாது. இந்த உலகத்தில் நீங்கள் எல்லாவற்றையும் பார்க்கிறீர்கள், ஆனால் என்னால் எதுவுமே பார்க்க முடியாது. ஆனால் இந்த திருவசனத்தை பார்க்கிறேன், இந்த திருவசனம் கற்றுக் கொடுக்கின்ற சத்தியத்தை பார்க்கின்றேன். ஏற்ற தாழ்வுகள், போராட்டங்கள், சண்டைகள், பிரிவினை ஆவிகள், பிசாசின் தொந்தரவுகள் எல்லாவற்றையும் என் தேவன் அனுமதித்திருக்கிறார் என்பதை அறிந்து இந்த வசனத்தை வைத்து, ஆண்டவரே நீர் கட்டளையிட்டிருக்கிறீர். ஆகையினால் எனக்கு இந்த காரியங்கள் சம்பவிக்கிறது. உன்னதமானவருடைய வாயிலிருந்து தீமைகளும் நன்மைகளும் புறப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். என்னை நடத்தும் என்று கேட்கிறேன். ஆண்டவர் நடத்துகிறார். எனக்கு அன்பான தேவச்சனமே, ஒருவேளை எலியாவை போல பிரச்சனைகள் வரும்போது, தாவீதை போல பிரச்சனைகள் வரும்போது நம்முடைய வாழ்க்கையில சொல்ல தோன்றும், போதும் ஆண்டவரே என்னை விட்டுவிடும் என்று சொல்லக்கூடும். ஆனால் சொல்கிறேன், ஆண்டவர் ஒருவருக்கும் பாடுகளை கொடுக்கும் போதுதான், பாடுகளுக்குள்ளே நாம் கடந்து போகும்போதுதான் நம்முடைய கர்த்தர் இருக்கிறார் என்பதை அநேக வேத வசனங்கள் சொல்லுகிறது. ஆகையினால் இந்த நாட்களிலே நீங்கள் எந்த சோர்வுகள், எந்த பிரச்சனைகள், எந்த சூழ்நிலையிலே மனம் கலங்கி இருந்தாலும் என் ஆண்டவரை நோக்கி பாருங்கள். அவர் சுமந்த சிலுவையை நோக்கி பாருங்கள். அவர் காட்டி போன சுவிசேஷத்தின் வார்த்தைகளை தியானியுங்கள். இன்றைக்கு இந்த புலம்பலின் வசனத்தையும் வைத்துக்கொண்டு ஒரு தெளிவான முடிவோடு, சிலுவை சுமந்து வந்த உருவம், சிந்தின ரத்தம் புரண்டோடு வந்த உருவம், எனக்காக நதி போல பாய்ந்தது ரத்தம் என்னை மீட்டிருக்கிறது. ஆகையினால் இந்த துன்பமும் மாறும், இந்த துயரமும் மாறும். அதை அவரே கட்டளையிட்டிருக்கிறபடினால் அவர் பொறுமையோடு சகித்த போது, அவர் பொறுமையோடு சிலுவைகளை ஏற்றுக்கொண்ட போது அவருடைய வாழ்க்கையிலே உயிர்த்தெழுதல் உண்டென்றால் என்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை என் தேவனால் தர முடியும் என்கிற நம்பிக்கையோடு நீங்கள் வாழும்போது கர்த்தர் உங்கள் வார்த்தைகளை கவனிக்கிறார், உங்கள் ஜெபங்களை கேட்கிறார், உங்களுக்கு பதில் கொடுக்க வல்லமையுள்ளவராகவும் இருக்கிறார். அந்த நல்ல தேவனுடைய நாமத்தை தொடர்ந்து வேதங்களிலே நாம் தியானிப்போம் பின் நாட்களிலே. இப்பொழுதும் உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகள் குடும்பங்களுக்காக இந்த ஊழியத்தின் சார்பாக நான் ஜெபிக்கட்டுமா? ஜெபம் செய்வோம். மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, எத்தனையோ குழப்பங்களும் எத்தனையோ பிரச்சனைகளும் எத்தனையோ போராட்டங்களும் வரும்போது எங்களை அறியாமல் நாங்கள் சொல்கிறோம், எனக்கு ஏன் நடக்கிறது, எனக்கு ஏன் இந்த பாடுகள், எனக்கு ஏன் இந்த போராட்டம் என்று கேட்கிறோம். ஆனால் இப்பொழுதும் இந்த உலகத்திற்கு வந்தவரும் வாழ்ந்தவரும் பாடுபட்டவருமாகிய உமக்கு தெரிந்திருந்து வந்தது. அதே போல இந்த உலகத்திற்கு எங்களை படைத்தவருக்கு, எங்களை உருவாக்கினவருக்கு, எங்களை தெரிந்து கொண்ட தேவனுக்கு நான் படப்போகிற பாடுகளும் நான் சந்தோஷம் அடைகிற நாட்களையும் நீர் அறிந்திருக்கிறபடினால் ஆண்டவர் கட்டளையிடாதிருக்க காரியங்கள் சம்பவிக்கிறதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி இப்பொழுதும் ஜெபிக்கிற பிள்ளைகளை நீர் தேற்ற வேண்டும் என்று, நீர் ஆற்ற வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன். இதை கூட யாரெல்லாம் மனக்லேசத்தோடு போராட்டத்தோடு நம்பிக்கை இழந்து பார்க்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் என்னை கூட ஒரு சாட்சியாக, ஒரு நம்பிக்கையாக வைத்திருக்கிறீரே, அந்த நம்பிக்கை நாயகனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இம்மட்டும் நடத்தின தேவன், தொடர்ந்து இம்மட்டும் தாங்கின தேவன், இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்கின்ற, கொடுக்கின்ற, தாங்குகின்ற, என்னோடு உழைக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நடத்த வேண்டும் என்று இரட்சகர் பெருமான் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number 33864246482, IFSC code SBIN0015569. உங்களது 24 மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், 2/26 SP Natham அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் 625706. Phone number 9360383940. Our email address mosesspn.k@gmail.com. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.